மிக முக்கியமான ஒரு காய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முள்ளங்கிங்க. இந்த முள்ளங்கி வந்து கோடை காலத்துக்கு எல்லாரும் சாப்பிடணும். அதாவது வாரத்துக்கு ஒரு முறையாவது சாப்பிடணும் கண்டிப்பாக. ஏன்னா கோடை காலத்தில் நிறைய பேருக்கு சிறுநீரகத்துலேயும் பித்தப்பையிலையும் கல் வந்து ஏற்பட்டுரும். இந்த கல் ஏற்படுறதை தடுக்கிறது, கல்லை கரைக்கக்கூடிய ஆற்றல் அந்த பித்தப்பை கல்லையும் சிறுநீரக கல்லையும் கிடைக்கக்கூடிய ஆற்றல் மிக்க தாதுக்கள் எல்லாம் மூலக்கூறுகள் எல்லாம் நிரம்பியது வந்து இந்த முள்ளங்கி. அருமையான உணவு. இதை வந்து நீங்கள் சாம்பாரில் போட்டு சாப்பிடுங்க, இல்லை முள்ளங்கியை பொரியல் பண்ணி சாப்பிடுங்க, இல்லை கூட்டு வச்சு சாப்பிடுங்க. கண்டிப்பாக வாரத்துக்கு ஒரு முறை வந்து சாப்பிடுங்க. மலச்சிக்கலை போக்கக்கூடியது, மலச்சிக்கலே வராமல் தடுக்கக்கூடியதும் அப்படின்னு சொல்லலாம். மூல நோய்க்காரர்களுக்கு சிறந்தது. வெயிலில் வந்து களைப்பாக இருக்கும்போது நீர்ச்சத்தெல்லாம் வெளியாயிரும். நீர்ச்சத்தை சேமித்து வைக்கக்கூடிய ஆற்றல் இந்த முள்ளங்கிக்கு உண்டு. முள்ளங்கி வாரந்தோறும் நாம் வந்து உணவில் சேர்த்து கொள்ள வேண்டிய ஒரு உணவு. இது வந்து முல்லை முள்ளால் என்று சொல்வார்கள். நோயை மு முள்ளங்கியாலே எடுத்துடலாம். சில நோய்களை முள்ளங்கியாலேயே எடுத்துடலாம். இந்த முள்ளங்கியை பயன்படுத்துங்கள்.